Lakshmi, பளபளக்கும் பட்டு, ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு. உனக்காக எத்தனை கடை ஏறி இறங்கி நானே செலக்ட் பண்ண தெரியுமா?
அண்ணன் செலக்ஷன் பிரமாதம்.
Thank you.
இல்ல நீ?
ஆமா, உங்க அண்ணன் செலக்ஷன் நீ தான் மெச்சுக்கணும். ஏற்கனவே இந்த கலர்ல எனக்கு ரெண்டு புடவை இருக்கு.
ஓஹோ,
உங்க அண்ணனுக்கு திடீர்னு இந்த ஆசை ஏன் தோணுச்சுன்னு தான் எனக்கு புரியல. என்னங்க என்ன விலை?
ஓ, Just thousand rupees.
ஆ,
புரியலையா? ஆயிரம் ரூபா.
இதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டிருக்க.
ம், எனக்காக ஐநூறு ரூபா கம்மி பண்ணாங்க.
அந்த கடைக்காரன் உங்க மச்சானா?
ஆ, என்ன நீ
பின்ன ஏன் இப்படி போய் சொல்றீங்க? உங்களுக்கு புடவை பத்தி ஏதாவது தெரியுமா? எட்நூறு ரூபாய் புடவை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
விடுங்க நீ, இப்பவாவது பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுல்ல, அதை நினைச்சு பெருமைப்படுறதை விட்டுட்டு.
சரி சரி, நீ போ, மாமா தூங்கிட போறாரு, மாத்திரை எல்லாம் எடுத்து வை.
அப்பா, இந்த வீட்டுல நல்லதே சொல்லக்கூடாதே, எப்ப பார்த்தாலும் கடுகடுன்னு.
நல்லதும் செய்யக்கூடாது போட்டு.
ஆ
ஒண்ணும் இல்ல.
ஆமா, இந்த புடவை வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏது பணம்?
ஆ, லஞ்சம் வாங்கினேன், பிக் பாக்கெட் அடிச்சேன், சரி கடன் வாங்கினேன்.
அதுக்கு திறமை வேணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப திறமை வேணும். அதான் உங்களால முடியும். இப்ப கடன் வாங்கி புடவை வாங்கலன்னு யார் அழுதா? நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களே.
லட்சுமி, கொஞ்சம் வெந்நீர் குடுமா.
இதோ வந்துட்டேன் மாமா, உங்களை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
அப்பா ரேகா, நீ சொன்னது எதுவுமே பழிக்கலம்மா. இப்படி நெஞ்சில அடிச்சிட்டு போறாளே அப்பா.
ஜாக்கெட் ரெண்டு.
ம், அதை எங்க கொடுங்க.
என்னம்மா லவ் லெட்டரா?
எனக்கு என்னது இது?
எது?
இது
அதான் நேத்து சேலையோட சேர்ந்த பில். அதுக்குதான் நேத்தே திட்டிட்டியே. ஏதோ நீ சந்தோஷப்படுவேங்கிறதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ண பாரு. என் புத்தி.
ரூபாய் செலவு பண்ணுமா?
ரெண்டாயிரம் ரூபாய் என்ன, ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணுவேன்.
ஆமா, சம்பாதிக்கிறது அப்படியே செலவு பண்ணிட்டு அப்புறம் கடன் வாங்குறது.
ஏன் வாங்க கூடாதா? புருஷன் லஞ்சம் வாங்கலாம், பிக் பாக்கெட் அடிக்கலாம், ஆனா கடன் மட்டும் வாங்க கூடாது. ஏன்னா அது திரும்ப கொடுக்கணும், அப்படிதானே?
நான் அப்படி சொல்லல.
நீ என்ன வேணாலும் சொல்லு, உனக்கு அதுக்கு உரிமை இருக்கு. ஆனா பொம்பளைங்க ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு எனக்கு இப்ப புரியுது. அவங்க இஷ்டம் போல திட்ட ஒரு ஆம்பளை வேணும், <laughs> இழிச்சவா என்ன மாதிரி.
நானும் பாத்துட்டு இருக்கேன், நீங்க மேல மேல பேசிட்டு இருக்கீங்களே. உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
ஏன் நீயும் பேச, எவ்வளவோ பேசுற, இன்னும் கொஞ்சம் பேசினா குறைஞ்சா போயிடும். என்ன பேச்சே காணோம்?
சொல்லுங்க, சொல்றது காதுல விழுது.
குடும்பம்னா புருஷன் அதிகாரம் பண்ணணும், பொண்டாட்டி அடக்கி வாசிக்கணும், அப்பதான் லைஃப் நல்லா இருக்கும். ஆனா இந்த வீட்டுல நீ அதிகாரம் பண்ற, நான் அடக்கி வாசிக்க வேண்டியதா இருக்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போங்க, ஒரு பீச்சுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு அன்பா ஆசையா பணிவா கேட்டிருக்கியா நீ? எல்லாமே அதிகாரம் தான்.
இந்தாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். நீங்க வாங்கின கடனை திருப்பி கொடுத்துட்டு வரும்போது மல்லிகை கடைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு வாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லிய.
அப்புறம் இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் பீச் போலாமா? ம்.
இதே மூட்ல இரு, நான் ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
பியூனா? என்னடா பணத்தை அதுக்குள்ள திருப்பி கொடுத்துட்ட?
என்ன என்னடாவா? என்னடா
என்ன சார் பணத்தை அதுக்குள்ள திருப்பி கொடுத்துட்டீங்க? பணம் வாங்கும் போது ஃப்ரெண்டு, கொடுக்கும் போது பியூனு.
அப்படிதான். இனிமே உன்கிட்ட பணம் வாங்க போறதில்ல. ரேகா வர சொல்லு போ.
கொடுத்து வச்சவன் ஆபீஸ்ல மேனேஜர் உத்தியோகம் பாக்குறவங்களுக்கு இது ஒரு வசதி.
என்னடா முணங்குற?
ஒண்ணுமில்ல.
ஏய், பாக்கெட்ல பணம் வச்சுக்கிட்டு ஆபீஸ்க்கு வராத, லஞ்சம் வாங்கிட்டேன்னு புடிச்சிட போறாங்க.
இது ரேகாவை தானே?
போடா.
ஒரு டவுட், நம்ம செக்ரட்டரி ரேகா.
போடா.
சரி.
Stupid idiot.
என்ன ரேகை பாக்குறீங்களா?
ம்,
உங்களுக்கு ஆயில் கெட்டி தான், நான் ஜாதகத்திலே பாத்துட்டேன்.
நான் அதுக்காக பார்க்கல.
பின்ன எத்தனை பொண்டாட்டிங்கன்னு பாக்குறீங்களா?
அதெல்லாம் இல்ல, எத்தனை புள்ளைங்கன்னு பார்த்தேன்.
அது ஆம்பளைங்க கையில தெரியாது, பொம்பளைங்க கையில தான் தெரியும்.
அப்படியா? அப்படின்னா உன் கையை காட்டு, காட்டு பாக்குறேன்.
என்னங்க கையை விடுங்க.
ஆஹா, இன்னைக்கு பார்க்காம விட மாட்டேன்.
இப்ப விட போறீங்களா இல்லையா?
விட்டுட்டேன். இதுக்கு இவ்வளவு பணம் செலவு பண்ணி பீச்சுக்கு வந்திருக்க தேவையில்ல.
அட பம்பாய் பால்கோவா பாட்டி தம்பி.
ஆ, பணம்னு சொன்னோன்னதான் ஞாபகம் வருது. உங்க ஃப்ரெண்டு கிட்ட கடனை திருப்பி கொடுத்துட்டீங்களா?
ஆ, கொடுத்துட்டேனே.
மல்லிகை கடைக்கு?
ஆ, மளிகை கடைக்க
கடனுக்கு ரெண்டாயிரமும் மல்லிகை கடைக்கு ஐநூறு சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தேன்ல.
ஐயோ, அந்த பணத்தை சேதுகிட்ட கொடுத்துட்டேனே.
என்னங்க மறந்து போறதுக்கு அஞ்சா பத்தா?
என்ன லட்சுமி இந்த நேரத்துல போய் பணத்தை பத்தி பேசிக்கிட்டு சிந்திச்சு பாரு.
நேத்து ரெஸ்டாரண்ட், இன்னைக்கு பீச்சா?
அச்சோ,
தம்பி, you are great man. தம்பி, உன் வயசுல நான் மாசம் ஒரு லேடிஸோட தான் சுத்துவேன். பட் நீ டெய்லி ஒரு லேடிஸோட சுத்துற.
இல்ல லட்சுமி,
நேத்திக்கு பார்த்த பொண்ணு மாடர்ன் லுக், நாகரிகம். இந்த பொண்ணு ஃபேமிலி லுக், கலாச்சாரம். இவளை கட்டிக்க, அவளை வச்சுக்க. ஓகே, என்ஜாய். மேரேஜ்ல மீட் பண்றதுவா வருது.
மயக்கம்.
கிழவா, காரியத்தையே கெடுத்துட்டியே. அந்த நேரம் பார்த்தா நீ அங்க வரணும். வந்ததும் வந்தேன், தனியா கூப்பிட்டு தம்பின்னு சொல்லியிருக்க கூடாது. தனியா இப்படி மொட்டை மாடியில தவிக்க விட்டுட்டியே. கிழவா, உன்னை தனியா பார்த்தேன் கிழி கிழி கிழிச்சிருவான் உன்னை. ஏரெல்லாம் எடுத்து விட்டுருவான் உடம்புல இருந்து.
என்ன நீ திடீர்னு கோயிலுக்கு கிளம்பிட்டீங்க?
உங்க அண்ணனுக்கு நல்ல புத்தி வரணும்னு தான்.
ஏன் அண்ணனுக்கு புத்தி சரியில்லாம போச்சா?
புத்தி எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா சுத்தம் இல்ல.
யார சுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போற அப்பாவையா? சே, ஐயோ என்ன?
மாமா, உங்களுக்கும் அவருக்கும் டிஃபன் செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிட்டுக்குங்க. நாங்க கோயில் போயிட்டு வரோம்.
ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா அவனும் கூட வருவான்ல.
அவர் கூடவா?
ஆ,
நேத்து கேளுங்க மாமா.
ஆ நான் சொல்றேன் நான் சொல்றேன் அப்பா, நேத்து நாங்க பீச் போனோம்ல, அங்க ஒரு பெரிய ஞானி ஜாகிங் வந்திருந்தாரு.
ஞானி ஜாக்கிங் வந்தாரா?
வந்தாரு, அங்க வந்து ஒரு பெரிய தத்துவம் சொல்லிட்டு போயிட்டாரு.
என்ன தத்துவம் சொன்னாரு?
காஞ்சி காமாட்சியை கண்ணுல வச்சுக்க, மதுரை மீனாட்சிய மனசுல வச்சுக்கன்னு சொன்னாரு.
காசி விசாலாட்சிய வீதியில விட்டுருந்தாரா?
அது தெரிஞ்சுக்கதான் லட்சுமி கோயில் போகுது.
சும்மா இருங்க மாமா. மளிகை சாமான் வாங்கினதுக்கு நேத்து ஐநூறு ரூபாய் கொடுத்தேல, அதை பியூன் கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு வந்திருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் கேளுங்க மாமா, நாங்க வரோம்.
ஏன்பா கோயில் போறதுக்கு பணம் தேவையா?
தேசம் ஞானம் கல்வி ஈசன் பூஜை எல்லாம் காசு முன் செல்லாதடி அப்படின்னு உங்க அப்பாவே பாடியிருக்காரு.
நீங்க தானே?
<laughs> காசு இல்லைன்னா கடவுளே இல்ல. இப்போ உன்னை ஏமாத்தினானே ஐநூறு, அவன் மூஞ்சில போய் காரி துப்பிட்டு வா போ.
துப்புற
இவன் போற போக்க பார்த்தா துப்புற மாதிரி தெரியலையே, வாந்தி எடுக்கிற மாதிரி இல்ல தெரியுது.
சேது
சேது சேது சேது சேது
சேது
சேது. ஹாய்
ஏய், கலர் கலரா நிக்குதுடா.
சிவகா, பார்த்து நிறுத்தி இடம் கூட மாயிராம.
Hello girls,
Good evening mister Raghu. நல்ல வேளை வந்தீங்க.
உட்காரலாமா?
ஆ வாங்க ஏறுங்க. டேய் இறங்குடா,
முடியாது,
நான்
நடந்து வாடா.
ஆஹா முடியாது.
தாண்டி பக்கத்துல உட்காருவேன். தள்ளுடி, நான் தாண்டி உட்காருவேன்.
சரி ஏறுங்க ஏறுங்கம்மா,
ஏடி வயசாண்டி வா.
ரெண்டு பேரும் ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
பாத்து ஏறுங்க.
ஒருத்தர் பின்னாடி தான் வந்து உட்காருங்களேன்.
பாத்து சேது, நீ வேணாம்.
ஐயோ நானும் வருவேன்.
ஏன்டா அலையிற அல்ப?
ஏன் இடிச்சுக்கிட்டு வர?
டேய் என்னடா,
டிராவல் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு சொல்ல வந்தேன்.
எனக்கு காது நல்லா கேட்கும், அங்கேருந்து சொன்னாவே போதும். இந்த நோன்ற வேலை வச்சுக்காத.
வாரத்துக்கு மூணு நாள் இவங்க பஸ் இதே மாதிரி பிரேக் டவுன் ஆனா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏய்,
கியர்
எனக்கு மட்டும் டிரைவிங் தெரிஞ்சிருந்தா எவ்வளவு வசதியா இருந்திருக்கும்.
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
யாருங்க இவரு?
இவனா ஆபீஸ் பியூனு.
அதானே பார்த்தேன்.
ரகு ரகு
இதுக்கு முன்ன கார்ல ஏறினதே இல்லையா?
அவன் எங்க ஏறி இருப்பான்? அவன் ஒரு காட்டான். அதுவும் பென்சில வேற ஏறி இருக்கான்.
அதெல்லாம் பார்த்திருக்கேன், நீங்க முன்னாடி பார்த்து ஓட்டுங்க.
பார்த்து தாண்டா ஓட்டுறேன்.
ரகு, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடா?
எப்படி திடீர்னு என் வலது கையில வளையல் வந்தது?
மடையா முண்டம், அது அவங்க கைடா.
சாரிம்மா.
என்னடா
இல்ல இடம் மாதிரி உட்கார்ந்துட்டாங்க.
என்னது?
இல்ல என் கையில கிள்ளி பாக்குறேன்னு நினைச்சு அவங்க கையில தெரியாம கிள்ளிட்டேன்.
கைய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் மடையன்.
எது எங்க இருக்குன்னு தெரியலையே.
கைய கடை வச்சுக்கிட்டு நேரா பாடுறா.
சும்மா இருக்க மாட்டியா?
முன்னாடி பார்த்தா ஒரே முடியா இருக்கு.
என்ன பண்ணி பெட்ரோல் தீந்துடும்னு உனக்கு தெரியாதா?
ஏமா இப்படி பேசுறீங்க? காலைல மாங்காட்டுல ஆரம்பிச்சு அந்த அம்மா இந்த மணி எல்லா மணியும் பார்த்தாச்சு. ஜீனத்தம்மனை தவிர. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நாங்க எப்படி இங்க தனியா நிக்கிறது?
அம்மா, உங்க நெத்தியில இருக்கிற குங்குமத்தை பார்த்தாலே ஏதோ பொம்பளை சாமியார்னு நினைச்சு ஒரு அடி தள்ளி நிப்பாங்கம்மா. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, அதை வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
சரி போயிட்டு வா. ஏற்கனவே லேட், மாமா வேற காத்துட்டு இருப்பாரு.
அண்ணி அண்ணி, அங்க பாருங்களேன், நம்ம வண்டி மாதிரி இல்ல?
Bye bye girls.
நம்ம வண்டியே தான்.
வீடு வரைக்கும் துணைக்கு வரட்டுமா பாப்பா?
See you. Bye bye. நாளைக்கு மீட் பண்ணுவோம்.
டாடா டாடா. தலைவா சூப்பர் பார்ட்டிங்க நிக்கிறாங்க. வாங்க வாங்க. ஹலோ, இது உங்க வண்டி மாதிரி தான், கூச்சப்படாதீங்க, யோசிக்காதீங்க, வாங்க. வந்துகிட்டே இருக்காங்க, வேகமா வர்றாங்க, வந்துட்டாங்க.
வீட்டுல தனியாவா இருக்கீங்க? நானும் தான் தனியா இருக்கேன்.
சும்மா இருங்க.
ஆ ஆ
கொஞ்சம் அப்பா ஓகே,
சொன்னது புரிஞ்சது இல்ல?
ஏண்டா பின்னாடி பாக்குற கண்ணாடி உன் பக்கம் திருப்பிக்கிட்டா?
கொஞ்சம் பின்னாடி பாத்துக்கிறாரு ரகு.
சரி. ஆ
ஏங்க நீங்க வாயில சிகரெட் வச்சுட்டு ஓட்டினா எவ்வளவு ஸ்டைலா இருக்கும்.
அப்படியா? சிகரெட் பிடிச்ச ஸ்டைலாவா இருக்கு. காலையில இருந்து நாலஞ்சு பாக்கெட் ஆச்சு. இதுக்கு மேல பிடிச்சா நெஞ்சு எகிரிடும். எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பக்கத்துல வாங்க.
பரவாயில்ல.
கட்ட பிரம்மச்சாரின்னு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல, உங்களுக்கு ஓட்ட கஷ்டமா இருக்குமேண்டா.
ஏதோ பொம்பளை ஆச்சேன்னு அறுபதுலேயே போயிட்டு இருக்கேன். இல்லன்னா நம்ம ஸ்பீடே தொண்ணூறு நூறு தான். சும்மா கியா.
ஆமா, வீட்டுல இருக்கவங்க ரொம்ப பயப்படுவாங்களே.
ஏமா வீட்டை பத்தி ஞாபகப்படுத்தி விடுற? வீட்டுக்கு போனாவே ஒரே டென்ஷன் தான்.
சார் சார், நாங்க இறங்குற இடம் வந்துருச்சு.
அன்னைக்கு இதை விட தூரத்துல நிறுத்தணும்.
இல்ல சார், இங்கதான்.
நிறுத்தணுமா?
சீ, குறும்பு.
இங்கே வா.
இல்ல, இங்கதான். யோ, இறங்கியா?
ஐயோ
பாத்து பாத்து இறங்க.
Bye Raghu.
Bye girls. Sethu நீ வேணாம்டா.
நோ, இவங்க இறங்கினதுக்கு அப்புறம் நான் இறங்கிக்கிறேன்.
டேய் நானே உங்களை இறக்கி விட்டுறேன். எங்கங்க போனோம்?
ரகு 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 நிறுத்துடா, நானும் வர்றேன். துரோகி, மங்களகரமான பார்ட்டியை தள்ளிட்டு போறான். சரி தள்ளிட்டு போங்கிறேன்.
சேது ராஸ்கல், என்ன மாட்ட வச்சிட்டியே. வீட்டுக்குள்ள போனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. ஆண்டவா, இந்த ஒரு முறையாவது என்ன காப்பாத்து பிளீஸ்.
அம்மா, நீங்க எப்போ வந்தீங்க?
மத்தியானம் சோத்துக்கே வந்துட்டான் அவன்.
ஹேமா லட்சுமி, நீங்க ரெண்டு பேர் மட்டுமா கோயிலுக்கு போயிருந்தீங்க? மாப்பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கலாமே.
ஓ, வந்திருந்தாரே.
வந்தானா? எப்ப வந்தான்?
பொண்டாட்டியும் தங்கச்சியும் தனியா அனுப்பிச்சிட்டோமே மனசு கேட்கலையா, அதனால காரை எடுத்துக்கிட்டு ஆபீஸ்ல இருந்து நேரா வந்துட்டாரு கோயிலுக்கு.
நம்பவே முடியலையே.
சும்மா இருங்க என்ன, ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே. என் மருமகனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், பொறுப்பான புள்ள.
அத்தே, என்ன பெத்த அத்தே, எப்பத்தே வந்தீங்க?
முறைய மாத்தாதரா, உன்னை பெத்தது உங்க அம்மா.
ஒரு பேச்சு சொன்ன தப்பாத்தே?
என்ன பேச்சு, கெட்ட பேச்சு.
இதுவா கெட்ட பேச்சு? என் புள்ள சொன்னது சரிதான். பொண்ணை கொடுத்தது கண்ணை கொடுத்தது சமம் இல்ல கண்ணு?
அத்தை, உங்களுக்கு இருக்கிற உலக ஞானம் அந்த வீட்டுல யாருக்கத்தே இருக்கு?
என்னங்க கொஞ்சம் மேல வரீங்களா?
மாட்டேன். அத்தைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு. நீ போ.
இப்போ வர போறீங்களா இல்லையா?
இந்த பாருடி, உன் பேச்சும் செய்யும் சரியில்லை. புருஷன்கிட்ட பயபக்தி இருக்கணும்டி.
ஐயய்ய, பயமும் கிடையாது பக்தியும் கிடையாது.
நீங்க மேல வராமலா போயிடுவீங்க?
பாருங்க, அத்தை முறைச்சுக்கிட்டு போற.
அவ கிடக்குறா கழுத, சின்ன புள்ள தானே, என்னப்பா தெரியும்?
அதானே. சரசு, பெரியவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கோம்ல, இங்க என்ன உட்கார்ந்துருக்க?
ம்
இந்த வருஷமாவது பாஸ் ஆகு, போய் படிப்போ போ.
இரு அண்ணிகிட்ட கீ கொடுக்குறேன்.
அப்பா இப்படி வாங்க,
ஆ ம் அங்க போகணுமா?
இப்படி வாங்கண்ணா.
ஏறி போய.
சரி
ஆ அப்படித்தான்.
அத்தை, என்ன சாப்பிட்டீங்க?
இவ்வளோண்டு ரசம் சோறு தான்ப்பா.
ரசம், வெறும் ரசம் சோற.
ஆமா.
அத்தை, உங்க மருமகனுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம், வெறும் ரசம் சோற சாப்பிடுறது. லக்ஷ்மி கிட்ட சொல்லி இன்னைக்கு ராத்திரிக்கு சிக்கன், பிஷ், போக், பிரான்ஸ் எல்லாத்தையும் பண்ண சொல்றேன்.
என்னப்பா சொல்ற, ஒண்ணுமே புரியலையே.
அதான் ஆடு, கோழி, முட்டை, எறா, இது எல்லாத்தையும் ராத்திரிக்கு வறுத்து வைக்கல நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
ஆஹா,
போய் ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன். ஏய் லக்ஷ்மி,
ஐயோ என் தங்கம், என் வைரம், ஐயோ என் மருமையனா என் மருமையன் தான். என் பேர்ல எவ்வளவு பாசம் பாத்தீங்களானே.
பைத்தியக்காரி பாசம்மா, உன்னை கொல்றதுக்கு அவன் வழி சொல்றான்.
என்னென்ன சொல்றீங்க?
பின்ன என்ன, அவன் சொன்ன ஆகாரம் பூரா கொழுப்பு. உனக்கு ஏற்கனவே கொழுப்பு, டபுள் கொழுப்பு சேர்ந்துச்சுன்னா மாற அடைச்சிரும். மாற அடைச்சு நீ செத்தின்னா உன் சொத்தை அவன் வித்தே தின்னுடுவான்.
அப்ப நான் வேற என்னத்தை தான் சாப்பிடுறது?
பேசாம பச்சை தண்ணிய சாப்பிட்டு படு.
நில்லுங்க,
லக்ஷ்மி, உங்க அம்மா அருமையான அம்மா.
ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க. உங்களை பத்தி எங்க அம்மா கிட்ட சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
நீ என்ன சொல்றது, நானே சொல்றேன். அதான் அத்தைய வந்துட்டாங்க.
என்ன மாப்பிள்ள
என்னத்த சொம்பும் தலகாணியும்?
தூங்குறதுக்கு தான் இப்படியே எங்கேயாவது ஓரமா?
எங்க தூங்க போறீங்க? இங்கே வா. ஐயே லக்ஷ்மி, அத்தைய நம்ம ரூம்ல படுக்க வை.
அடாடாடாடா, மாப்பிள்ளைக்கு என் பேர்ல எவ்வளவு அக்கறை. அம்மாடி லட்சுமி, நீ ரொம்ப கொடுத்து வச்சவம்மா. மாமா போய் தூங்கு.
அதை கொடுத்துட்டு போங்க.
ஆ இந்தா, ராத்திரில தண்ணி தாக எடுத்தா குடிச்சுக்கப்ப.
ஆ ஓஎஸ் போங்க.
வாமா.
இங்க இங்க போ.
லட்சுமி
வந்துட்டேன்.
அப்போடி லக்ஷ்மி, கார் சாவி கொடு. ஏன் கௌரவம் என்ன வருது?
ஒரு மனுஷனுக்கு கௌரவத்தை விட மானம் தான் முக்கியம்.
இந்த பாரு லக்ஷ்மி, தினம் தினம் சொகுசா கார்ல போறோம் புருஷன் இன்னைக்கு வேகாத வெயில்ல வேர்வை சொட்ட சொட்ட காலால நடந்துட்டு போறத கொஞ்சம் கண்மூடி சிந்திச்சு பார், கொஞ்சம் யோசிச்சு பார். பிளீஸ் கார் சாவி கொடு ப்ளீஸ்.
எடுத்துக்கங்க.
What a beautiful.
சாவியை மட்டும் தான் எடுக்க சொன்னேன்.
நானும் புடவையே தான் சொன்னேன்.
அது போட்ட லட்சுமிகிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேனே.
உன் மருமகிட்ட
இன்னும் சொல்லல, தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படும். அத்தே இருங்க இருங்கன்னு சொல்லும். அதான் எப்படி சொல்றேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அத்தை, காலங்காத்தால வழியில் நின்னுட்டு போக அப்படி.
ஆ
உங்க அத்தை ஊருக்கு கிளம்புறாளாம்.
நேத்து ராத்திரி பன்னெண்டரை மணி பஸ்ஸுக்கே கிளம்பி இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணி வராமையா போகுது?
ஆ வேண்டாம் வேண்டாம், பத்து மணிக்கு பஸ் இருக்கு, அதுல முதல்ல கிளம்புங்க. குடும்ப தொல்லை, ஐ கான்ட் ஸ்டாண்ட் it.
என்னென்ன இது, நேத்து ராத்திரி பூராவும் அத்தை அத்தைன்னு சொன்னவன் இப்ப சொத்தேன்னு சொல்லிட்டு போறான்.
<laughs> இந்த காலத்து பசங்களை நம்ப முடியாதும்மா. நம்ம மரியாதை நாம தான்.